வணக்கங்க. நாங்கள் ஐயம்பலத்துலேருந்து பேசுகிறோங்க, namakkal மாவட்டம். நம்ம நாலு மாடு வச்சு பால் கறந்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் வந்து கரண்ட் வசதி இல்லாதனால சாப் கட்ரு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால் பரமத்திரோட FARMOTEK-இல் இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அங்கே போய் பார்த்தா நல்லாவே இருந்துச்சு. அங்கே மோட்ரு வச்சுருந்தாங்க. எங்களுக்கு கரண்ட்டு இல்லாதனால இன்ஜின் ஃபிட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டோம். இப்போ கொடுக்க முடியும்னாங்க. சரின்ட்டு கொண்டு வந்தோம். நல்லாவும் அரைக்கிது. நல்லா பீஸும் சின்ன சின்னதாகவும் நல்லாவே வருது. எந்த ஸ்பீடும் எங்களுக்கு நல்லாவே கிடைக்கிது. எந்த தீனியும் வேஸ்ட்டு பண்ணுறதில்ல. மாடுகள் எல்லாமே நல்லா தின்றுது. பால் ஓரளவுக்கு பரவாயில்ல, முதல்ல இருந்ததை விட இப்போ நல்லாவே சேத்தியும் இருக்குது. எங்களுக்கு எங்கே வேணாலும் எடுத்துக்கிட்டு போய் காட்டுக்குள்ளே வச்சு கூட நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். வீல் இருக்கிறனால எங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. எவத்திக்கு வேணாலும் எடுத்து வச்சு இப்போ அவத்திக்கே வச்சுக்கலாம், இவத்திக்கே வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சு நாங்கள் இது பண்ணிக்கிறோம். எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு நல்லாவே இருக்குது. இப்போ பச்சை தீனியும் நாங்கள் அரைச்சிக்கிறோங்க, வரத்தீனியும் அரைச்சிக்கிறோம், எல்லாமே அரைச்சிக்கிறோம். ரெண்டு கலந்து அரைச்சிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு கலந்து அடித்தாலும் ஒரே ஸ்பீடு தான் போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஸ்பீடு வரத்தீனிக்காக ஸ்பீடு குறையிறதும் இல்லை, பச்சை தீனிக்காக ஸ்பீடு அதிகமாக இல்லை. எல்லாம் ஒரே ஸ்பீடு நல்லாவும் இருக்குது. நல்லாவும் மாட்டு கலந்து விட்றதுனால நல்லாவும் இருக்குது. ஜீரண கோளாறு எந்த பிரச்சனையும் வர்றதும் இல்லை. அதனால் FARMOTEK கம்பெனியில் எடுத்ததுனால எங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. நல்லாவும் இருக்குது, மிஷின் நல்லா இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எடுத்துக்கங்க. கரண்ட் இல்லாத பக்கத்துலேயும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்குது. வயலுக்குள்ளே கொண்டு போய் வச்சுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லாத ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரண்ட்டே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில பக்கம் கரண்ட் இருக்காது, அங்கேயும் தேவைப்படுற பக்கம் அவங்களும் வச்சு கொடுக்குறாங்க. நல்லாவும் இருக்குது, சர்வீஸும் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ப்ராப்ளம்னாலும் வந்து பார்த்து கொடுத்துட்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.